சைவமும் தமிழும் தழைத்தோங்கும் யாழ்மண் தன்னிகரற்ற சிவபூமியாகவும் திகழ்கின்றது. யாழ்ப்பாண ராச்சியத்தை வரவேற்கும் நுழைவாயிலில் நீரேரிகளும் பனைமரக் காடுகளும் தலையசைத்து வரவேற்கும் இடம் நாவற்குழி. யாழ் நாவற்குழியில் ஏ நைன் பிரதான வீதியில் சிவபூமி எனும் பெயரிலான திருவாசக அரண்மனை நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. சுமார் பத்து பரப்பு நிலத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த திருவாசக அரண்மனையில் வேறெங்கும் காண முடியாத பல்வேறு தனித்துவ சிறப்புகள் உள்ளடங்கியுள்ளன. திருவாசக அரண்மனையின் மூலவராக சிவதட்சிணாமூர்த்தி திருக்கோவில் தெற்கு நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் வானுயர்ந்த ஐந்தடுக்கு விமானத்தில் சிவலிங்கங்கள் மிளிர காட்சி தருகின்றன. சிவதட்சிணாமூர்த்தியின் திருவுருவச் சிலை முன்பாக இருபத்தொரு அடி உயரத்தில் அழகிய கருங்கற்தேர் பல்வேறு கலையம்சங்களுடன் கூடிய வகையில் அழகுற உருவாக்கப்பட்டுள்ளது. தேருக்கு மேலாக முழுமுதற் கடவுளான சிவபெருமானின் சிவலிங்க வடிவிலும் மற்றும் திருவாசகம் அருளிய மாணிக்க வாசக நாயனார் ஆகியோரின் உருவச்சிலையும் நிறுவப்பட்டுள்ளது. தேரின் முன்பாக கருங்கல்லாலான பெரிய நந்தி அமைந்துள்ளது. கருங்கல்லில் உருவாக்கப்பட்ட நூற்று எட்டு சிவலிங்கங்கள் அரண்மனை பிரகாரத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. சிவதட்சிணாமூர்த்தி திருக்கோவிலின் இரு மரங்கிலும் மாணிக்க வாசகரால் அருளப்பட்ட ஐம்பத்து ஒரு திருப்பதிகங்களை உள்ளடக்கிய அறுநூற்று ஐம்பத்தி எட்டு திருவாசக பாடல்களும் கருங்கல்லில் கையால் ஒளி கொண்டு செதுக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளமை வேறெங்கும் காண முடியாத அற்புத காட்சியாகும். கிளிநொச்சி விவேகானந்தா நகரைச் சேர்ந்த ஆனந்தன் வினோத் என்ற இளைஞர் திருவாசக பாடல்கள் முழுவதையும் தனது கையால் ஒளி கொண்டு செதுக்கியுள்ளார். திருவாசக அரண்மனை அமைவதற்கு வித்திட்டவர் சிவபூமி அறக்கட்டளையின் தலைவரும் தெல்லிப்பளை ஸ்ரீ துர்காதேவி தேவஸ்தான தலைவரும் பிரபல ஆன்மீக சொற்பொழிவாளருமான செஞ்சொற் செல்வர் கலாநிதி ஆறு திருமுருகன்.
ஏ நைன் வீதியில் அமைந்திருக்கின்ற சிவபூமி திருவாசக அரண்மனை தொடர்பாக சில விடயங்களை கூறுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்தியாவிலே திருவண்ணாமலையிலே நடைபெற்ற திருமுறை ஓதுவார்கள் சங்கத்தினுடைய திருமுறை விழாவிலே உரையாற்றுகின்ற வாய்ப்பு இரண்டு ஆண்டுகளுக்கு முதல் சிறியனுக்கு கிடைத்தது. திருவாசகம் பிறந்த ஊரை விட இப்பொழுது ஈழ நாட்டிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று அவர் தன்னுடைய செய்தியை சொன்னவர் என்னிடம் ஒரு வேண்டுதல் விடுத்தார். திருவாசகம் முழுவதையும் இயற்கையினுடைய சீற்றத்தினாலேயோ காற்றினாலேயோ மழையினாலேயோ நெருப்பினாலேயோ அல்லது போரினாலேயோ அழியாமல் இவற்றை ஈழ நாட்டிலே பாதுகாக்க வேண்டும். நான் நினைத்தேன் புத்தகமாக அடிக்க சொல்லுகிறார் என்று நினைத்து, ஏற்கனவே இரண்டு பெரியவர்கள் திருவாசகத்துக்கு ஈழ நாட்டிலே உரி எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள் என்று சொன்னேன். சிரித்து விட்டு நான் அதை சொல்லவில்லை, நிலையாக திருவாசகம் அங்கே காட்சிப்படுத்த வேண்டும் என்றார். வலியுறுத்தி ஆசி தந்தார். அவர் ஒரு சித்தர் என்று நான் நினைக்கின்றேன். என்னுடைய எண்ணத்திலே இந்த சித்தருடைய சிந்தனை மனதை உறுத்தியது. இப்பொழுது திருவாசகத்துக்கு ஒரு அரண்மனையை உருவாக்கி இருக்கின்றேன். தமிழ் கூறு நல்லுலகம் மதிக்கின்ற திருவாசகத்தினுடைய அரண்மனையோடு யாழ்ப்பாணத்தினுடைய நுழைவாயில் அமையட்டும் என்று கருதி திருவாசக அரண்மனை என்று பெயர் வைத்திருக்கின்றேன்.
திருவாசக அரண்மனைக்கு மென்மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் சிவபுராணமானது மலையாளம், ஆங்கிலம், கன்னடம், சிங்களம், அரேபிய மொழி என பதினொரு மொழிபெயர்ப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது முதுமொழி. இதனால் தான் தமிழில் சிறந்த இலக்கியங்களின் வரிசையில் திருவாசகத்திற்கும் தனியிடம் உண்டு. சிறப்புகள் பொருந்திய திருவாசகத்தை பேணி பாதுகாப்பதற்கு முதன் முதலாக பிரம்மாண்டமான திருவாசக அரண்மனை நிர்மாணிக்கப்பட்டுள்ளமை யாழ் மண்ணுக்கு கிடைத்த மிகப்பெரிய சான்றாகும்.